Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் உங்களை சந்திக்கின்ற போது சூரியனை பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு புதிய வெளிச்சம், நம்பிக்கை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் சூரியனை பார்த்துட்டு இருக்கீங்க. விடியல் விடிஞ்சிட்டு இருக்கு. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக போகுது. முயற்சியெல்லாம் வெற்றியாக போகுது. இந்த நாள் எப்படி இருக்க போகிறது என்பதை மட்டும் சொல்ல போறேன், புரியுங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை 29/5/2024 தேய்பிறை சஷ்டி திதி, மதியம் 1:26 மணி வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி, திருவோணம் நட்சத்திரம் காலை 8:36 மணி வரை, அதன் பிறகு சதயம் நட்சத்திரம், சித்தயோகம் மரணயோகம் கலந்த நாள் இன்றைக்கு. காலையில் சித்தயோகம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மரணயோகமாக இருக்கும். நல்ல நேரம் காலை 9 மணிலிருந்து 10:30 மணி வரையில், ராகு காலம் மதியம் 12:01, யமகண்டம் காலை 7:30 9, குளிகை காலை 10:30 12, சூலம் இன்றைய நாள் வடக்கு, பரிகாரம் பால். இறைவனை வழிபடுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். எல்லா விதமான சங்கடங்களையும் என்ன பண்றீங்கன்னா அவனுடைய பாதத்தில் கொண்டு வச்சிடுங்க. உங்க மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்காதீங்க. இறக்குமதி பண்ணுங்க. இறக்குமதி பண்ணிட்டு மனசை தெளிவா வைங்க. இப்போ எல்லா சங்கடத்தையும் அவர் பார்த்து கொள்வார். எதையும் நாம் கொண்டு வரல, எதையும் கொண்டு போக போறதில்ல. அப்போ விதிக்கப்பட்டது எதுவோ அது நடக்கும். அந்த நாள் எப்படி இருக்குதா பார்த்துட்டு இருக்கோம். அப்போ உங்கள் சங்கடங்களை இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு வேலைகளில் கவனம் செலுத்துங்கள். எல்லா விதத்திலும் நன்மை உண்டாகும். இன்றைய தினம் சூரிய உதயம் காலை 5:52 மணிக்கு, மாலை 6:27 மணிக்கு அஸ்தமனம் அடைகிறார். இந்த நாளில் 12 ராசினருக்கும் எப்படி இருக்க போகிறது? மேஷ ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் ஒரு யோகமான நாள் சொல்லலாங்க, அதிர்ஷ்டமான நாள் சொல்லலாம். இந்த புதன்கிழமையில பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான, அமைதியான, யோகமான, நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய வலிமை மிக்க நாளாக இன்றைக்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை என்பது இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி உங்களை நடத்தி கொள்ள முடியும். தொழில் இருந்த தடைகள்லாம் விலகி சென்றுடும். வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளுங்க. ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நேற்று இருந்த தடைகள் எல்லாம் போயிட்டு இன்னைக்கு ஒரு புதிய நிலை தெரியும் உங்களுக்கு. வருமானம் உயர ஆரம்பிக்கும். தேவைகள் நிறைவேற ஆரம்பிக்கும். கேட்ட இடத்தில் கேட்ட பணம் வந்து சேரும். உதவிகள் கிடைக்கும். எல்லா விதத்திலும் நன்மைகள் அதிகரிக்கும். தெய்வ அனுகூலமும் ஏற்படும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு உதவி, பெரியவங்க வந்து நிற்பாங்க, அவர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். இல்லை ஒரு வேலைக்காக போய் ஒரு இடத்துல நிற்பீங்க, அந்த இடத்துல ஒருத்தர் சந்திப்பீங்க, அவரால் ஒரு ஆதாயம் அடைவீங்க. எப்படி பார்த்தாலும் ரிஷபராசினருக்கு இன்றைய நாள் ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது. வருமானமும் கூடுதலாக இருக்கும். மிதுன ராசினர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாயங்காலம் வரலும் கொஞ்சம் இன்னைக்கு கவனமாக இருங்க. செயல்களில் கவனமாக இருங்க, வரவு செலவில் கவனமாக இருங்க, பயணத்தில் கவனமாக இருங்க, எல்லாவற்றிலும் கவனமாக இருங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த சந்திராஷ்டம நாட்கள் வருகின்ற போது நம்முடைய செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும். அதே போல் வேலைகள் பார்த்தீங்கன்னா கவனத்தோடு செய்யணும். வாகனம் ஓட்டும் போதும் சரி, இயந்திர பணியும் சரி, கையெழுத்திடுகின்ற போதும் சரி, எல்லாவற்றிலும் இன்றைக்கு உங்களுக்கு கவனம் அதிகபட்சமாக தேவைப்படும். கடகராசிக்காரங்களுக்கு சொல்லவே வேணாம், எல்லாமே நினைச்சபடியே இருந்துட்டு போயிட்டு இருக்கு. அதிர்ஷ்ட கதவு திறந்தாச்சு, பதினொன்னுல குரு இருக்காரு, இப்போ சந்திரனும் யோகத்தை உண்டாக்குறாரு. அப்போ ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் சந்தோஷம் அப்படி இருக்கும். இன்னைக்கு வருமானம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். வம்பு வழக்காக பார்த்துக்கலாம், அலுவலக பணியாக அதில் உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும், வழக்காக உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பார்க்குற வேலை, பார்க்குற தொழில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. அதிசயமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ராஜகிரகமான சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவங்க நீங்கள். எப்பவே எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். யார் என்ன பண்ண முடியும் சூரியனை போயிட்டு? அந்த சூரியனுடைய அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜகத்தை ஆளக்கூடிய சக்தியே இருக்கும். பல பேருக்கு தலைமை தாங்கிட்டு இருக்கிற சக்தி இருக்கும். இன்னைக்கு அந்த நிலை உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பார்த்ததில் வெற்றி உண்டாகும், நினைத்ததில் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், உங்களுடைய திறமை வெளிப்படும். மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா திறமை வெளிப்படும். அப்போ எல்லாரும் இன்னைக்கு பாராட்டுவாங்க. நிலைமையில் ஒரு புதிய மாறுதல், ஆதாயம், செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு இருக்கு. ஒரு யோகமான நாள் இன்னைக்கு. கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரேக் இருக்கு இன்னைக்கு. சின்ன சின்ன பிரேக், கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. இருந்தாலும் குரு பகவானின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் எந்த தடைகள் வந்தாலும் அதை உடைத்திடக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கும். நினைத்த வேலைகள் எல்லாம் நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். பொதுவாக சாதுரியமாக நடந்து கவனமாக செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வதில் எப்பொழுதுமே வலிமை மிக்கவர்கள் நீங்க. இப்போ உடலும் சரி மனமும் சரி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. இப்போ தெளிவா இருக்கீங்க. நோய் நொடியெல்லாம் இருந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு. ஆரோக்கியமா இருக்கீங்க. இப்பொழுது உங்களுடைய நிலையில் நீங்கள் நினைத்த செயல்களை இன்று உங்களால் சின்ன சின்ன தடைகளுடன் நடத்தி கொள்ள முடியும்.
துலாம் ராசினருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், இருந்தாலும் அது லாபமாக இருக்கும். அப்போது போய் தான் ஒரு விஷயத்தை வாங்கணும்னா போய் தான் வாங்கி ஆகணும். இருந்த இடத்துல எதுவும் வாங்க முடியாது. இன்றைக்கு உங்களுக்கு பயணம் இருக்கும், மற்றவரிடம் எதிர்பார்ப்புகள் இருக்கும், அதையெல்லாம் தேடி போய் நீங்கள் பெறக்கூடிய நிலை இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியான நிலை இருக்கும். எதிர்ப்புகள் இல்லாமல் இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பொதுவாக சந்தோஷத்துக்கு இந்த காலகட்டத்தில் துலாம் ராசினருக்கு குறைவு இருக்காது. ஆரோக்கியம் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. இன்றைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த விடாப்பிடியா சில காரியத்தை நடத்தி என்னால் முடியும், நான் சாதிச்சிடுவேன், என்னை யார் என்ன பண்ண முடியும், இந்த விருட்சிகத்தை ஒரு வைராக்கியம் இருக்கும்ல, அந்த வைராக்கியத்தோடு நீ செயல்படுவீங்க. நினைச்சதெல்லாம் சாதிச்சுக்குங்க, நினைச்சாலும் கிடைக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு ஈஸியாகவே கிடைக்கும். பொதுவாக பண வரவு அதிகமாக இருக்கு. உங்களுக்கு எதிர்பார்த்த வரவு இருக்கும், வர வேண்டிய பணம் வந்து சேரும். எடுக்கின்ற முயற்சியெல்லாம் வெற்றியாகும். எந்த அளவிற்கு முயற்சி எடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு இன்றைக்கு லாபம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வரவினை காணக்கூடிய நாளாக, செலவை விட வரவினை காணக்கூடிய நாளாக, செலவு கம்மியாக தான் இருக்கும், அதை விட வரவு அதிகமாக இருக்கும். சேமிப்பு உயரும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்திற்காக புதிய பொருட்களை வாங்குவது, அவங்களை அனுசரித்து போகிறது, அவங்க மனசில் நல்ல பேர் வாங்குறது எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கும், இன்னைக்கு இருக்கும். அதனால நல்ல பேர் இன்னைக்கு வாங்குவீங்க. மற்றவர்கள் மத்தியிலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அலுவலகத்திலும் உங்கள் செல்வாக்கு உயரும், மதிப்பு உயரும். மகர ராசினர் பார்த்தீங்கன்னா இந்த நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்துவதில் சாமர்த்தியசாலி மகர ராசிக்காரங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். எதிர்பார்ப்புலாம் நிறைவேறும். வருமானத்துக்கு குறைவே இருக்காதுங்க. நல்ல வருமானம் வரும் இன்னைக்கு. புதன்கிழமை இல்லையா, வர வேண்டிய பணம் வரும், கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பீங்க, வாங்க வேண்டிய பொருளை வாங்குவீங்க, வியாபாரத்தை சூப்பராக நடத்துவீங்க. இன்னைக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா இருந்த தடையெல்லாம் போயிடும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிலைப்பாடுன்னா எப்பயுமே மற்றவங்களுக்கு மேலே தான் நீங்கள் இருப்பீங்க. இன்றைக்கும் உங்களுடைய ஆலோசனை மற்றவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போது தைரியமாக செயல்பட்டு துணிச்சலாக செயல்பட்டு ஒரு சந்தோஷமான நிலையை இன்னைக்கு அடைவீங்க. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. செலவு காத்துட்ருக்கு இன்றைக்கி உங்களுக்கு. வெளியூர் பயணத்தை முடிஞ்ச வரையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கட்டுப்படுத்திங்க. கையை விட்டு காசை எடுக்காதீங்க, யாருக்கும் காசை கொடுக்காதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் செலவு நிறையவே உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாகனத்தை இயக்குங்கிற போது கவனமாக இயக்குங்க.
உடல்நிலை கவனமாக இருங்க. மற்றவர்கள் இது சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ, உங்கள் மனசுக்கு எது முடியுமோ, உங்களால் எது முடியுமோ அதை மட்டுமே இந்த நாளில் செய்து வாருங்க. சங்கடங்கள் இல்லாமல் இருப்பீங்க. மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள். நான் சொல்கின்ற பலனை நீங்கள் நாளைக்கு எனக்கு சொல்லுவீங்க, ஐயா நீங்கள் சொன்னீங்க, உண்மையிலே இன்னைக்கு பணம் வர வந்துச்சு, நாங்கள் சந்தோஷமாக இருந்தேன், எனக்கு எல்லாமே கிடைச்சது, எனக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறிச்சு, அந்த சந்தோஷத்தை நான் அடைந்தேன் என்று நீங்கள் சொல்லக்கூடிய நாள் நாளை இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள் எல்லா வகையிலும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.